தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை உலகம் சுற்றிய தமிழர் சோமலே நினைவு கிளை நூலகம் நெற்குப்பை படிப்போம் பகிர்வோம் மாதந்தோறும் நடைபெறும் வாசிப்பு திருவிழா தொடர் நிகழ்ச்சி எண் ஏழு இன்று உங்கள் அனைவரோடும் கலந்து கொண்டு பேசுவதிலே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற பெரியவர்கள் குறித்து ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன். மாவட்ட நூலகர் நூலகர் ஐயா திரு திருநாவுக்கரசு தொடர்ந்து மிகச்சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற ஆசிரியை, பேசிய பேச்சாளர்கள், மாணவர்கள், பெரியவர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம், மதிய வணக்கம். இப்ப நான் வந்து நாலு விஷயம் பேச போறேன். நீ இந்த நோட்டை வச்சு விளையாடக்கூடாது. நாலு விஷயம் பேச போறேன். முதல்ல வந்து சோமலே ஐயா பத்தி, ரெண்டாவது ராமசம்பந்தம் ஐயா பத்தி, மூணாவது இங்க இந்த இதுல பிரமாதமா பேசணும் உங்களை பத்தி, நாலாவதா இந்த புஸ்தகங்கள் நான் ஏன் எழுதுனேன், இது என்ன இது சொல்லுது இந்த புஸ்தகம் அப்படிங்கறத பத்தி. நாலு விஷயம். முதல்ல வந்து சோமலே ஐயா பற்றி நான் நிறைய தெரிந்து கொண்டிருக்கிறேன், இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நெற்குப்பை ஒரு கொடுத்து வைத்த ஊர். நெற்குப்பை உங்களுக்கு மட்டும் கொடுத்து வைக்கல, தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கே நிறைய கொடுத்து வச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மா மனிதர் இந்த ஊர்ல பிறந்திருக்காரு. அவர் வந்து உலகம் சுற்றிய தமிழர், ஆங்கிலத்திலும் தமிழ்லையும் ரொம்ப புலமை பெற்றவர். அவருடைய பல புத்தகங்கள் வெளிநாடுகள்ல பல்கலைக்கழகங்கள்ல கூட பாடங்கள்ல இருக்கு. அவரை பற்றி ஆய்வு செய்யறாங்க. நான் இன்றைக்கு தெரிந்து கொண்ட ஒரு புதிய செய்தி, தொண்ணூத்தி மூன்று வயதாகும் ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் கல்லூரியில, மன்னர் கல்லூரி புதுக்கோட்டையில படிக்கிற போது அவங்க ஊரை சேர்ந்த சோமலையுடைய புத்தகத்தை நான் டீட்டெயில படிச்சிருக்காங்க. அப்ப நம்ம ஊர்ல அப்ப சமகாலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருத்தருடைய புத்தகத்தை அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க சோமலே ஐயா. மிகச்சிறந்த ஒரு மனிதர். அந்த அவருடைய பெயர்ல இந்த கிளை நூலகம், இப்படி ஒரு வாசிக்கிற நிகழ்ச்சி, நாம் எல்லாம் சந்திக்கிற நிகழ்ச்சி எல்லாம் சிறப்பாக நடக்கிறது. ரொம்ப தகுதியான மனிதருக்கு தகுதியான மகன் இவர்கள் எல்லாம் சோமு என்று அன்பாக அழைக்கிற சோமசுந்தரம் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து என்னோட ரெண்டு மூன்று முறை தொடர்பு கொண்டார்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்காக நிறைய, நான் ஒரு நிகழ்ச்சிக்கு தான் வர்றேன், இது மாதிரி தொடர்ந்து நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளையும் அவர்கள் ஏற்பாடு செய்து கொண்டே இருக்கிறார்கள். தந்தை மகற்காற்றும் உதவி இவன் தொந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் மாதிரி சோமலேக்கு பிறந்த மகன் மிகச் சிறப்பாக தந்தையினுடைய புகழ். அந்த சிலையை பார்க்கிற போது எனக்கு அது அவருடைய முழு உருவ சிலையை பார்க்கிறா என்ன வருமோ, நேர பார்த்தா என்ன இருக்குமோ அதே ஒரு அளவுல இருக்கார் அவர்.
ஒரு சந்தோஷம். அவர்களை வணங்கி அடுத்து திரு ராம சம்பந்தம். உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் இல்லை? திரு ராம சம்பந்தம் தெரியுமா உங்களுக்குலாம்? தெரியுமா? இந்த ஊர்ல தான் பிறந்தாங்க. தமிழ்நாட்டுல பல பத்திரிகைகள் இருக்கு. அந்த பத்திரிகைகள்ல ரொம்ப முக்கியமான தமிழ் பத்திரிகை தினமணி. தினமணின்னா தரம் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப படித்தவர்கள், விவரமானவர்கள் தான் தினமணி படிப்பாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு நாளிதழ். அதுல பெரிய ஜாம்பவான்கள்லாம் ஆசிரியரா இருந்திருக்காங்க. அதுல நம்முடைய ராமசம்பந்தம் ஐயா அவர்கள் ஆசிரியரா இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில இதழுக்கு ஆசிரியரா இருந்தாங்க. பல ஆண்டுகள் பணி ஓய்வு வரைக்கும் அவங்க இருந்தது அங்கதான். அதற்கு முன்னாடி நம்ம மதுரையில இருக்கிற தியாகராஜ செட்டியார் அவங்க வந்து தமிழ்நாடு ஒரு பத்திரிகை வச்சிருந்தாங்க. அந்த தமிழ்நாடுல சுத்த தமிழ்ல மட்டும்தான் சொற்களை பயன்படுத்துவாங்க. பல பெரிய தமிழ் சொற்களை நம்ம இன்னைக்கு கழகம்னு சொல்றோம், மேம்பாடுன்னு சொல்றோம், மேன்மை மிகுன்னு சொல்றோம். அந்த மாதிரி பல தமிழ் சொற்களை சமஸ்கிருதத்தை நீக்கி தமிழை கொண்டு வந்த தமிழ்நாடு அப்படிங்கிற பத்திரிகை. அந்த பத்திரிகையில ராமசம்பந்தம் அவர்கள் பணியாற்றியதன் காரணமாகவோ என்னவோ அவர்களுக்கு தமிழ் மீதும் தமிழ் வந்து சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதிலையும் அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஈடுபாடு. என்ன வேடிக்கையா சொல்லுவாங்கன்னா,